அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் 20 முதல் September 20, 2024 கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடி அண்ட் சரவெடி வெற்றிக்கு ஓடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிரடி அண்ட் சரவெடி வெற்றிக்கு ஓடும் நேரம். இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், ரொம்ப பிஸியாக இருக்க போகிறீங்க, எப்படியாவது காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதுல குறியாக ஓட போகிறீங்க அப்படிங்கிறத அறிவுறுத்தலாக கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்துருக்கேங்கிறத பார்ப்போம். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான அந்த புதன் 12ஆம் இடத்துல இருக்கார். 1, 10 குடையவன் 12ஆம் இடம் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக மரியாதை கிடைப்பதற்காக ஓடக்கூடிய நேரமாக இருக்கும். அது யாருக்கிட்ட? சூரியன்கிட்ட அஸ்தங்கதமாக வேற ஆகியிருக்கார். சூரியன் உங்களுக்கு 12ஆம் இடத்ததிபதி. 12ஆம் இடத்ததிபதியும் ஆட்சியாக இருப்பதால் ஓட அலைச்சல் இருக்கும், ஓட்டம் இருக்கும். அது விரயமாக மாறாதபடி நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா கூடவே வந்து உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு முழு சுபரான சுக்கிரனும் அந்த 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ ஓடக்கூடிய நேரம்தான் வெற்றிக்காக. இந்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு அந்த யோகாதிபதியான அந்த பூர்வ புண்ணியாதிபதியான இந்த சனி பகவான் 6ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். 6ல் சனி பகவான், அதாவது 6ல் ஒரு பாவி இருந்தாலே எதிரிக்கு மார்பிலானின்னு நீங்கள் காரியங்களில் அதிரடி வெற்றி கிடைக்கும். ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஆனால் நீங்கள் பெரிய எதிர்பார்ப்பு வைத்து கொண்டு செய்யக்கூடாது, கேஷுவலாக செஞ்சுக்கணும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் எதிர்பார்ப்புக்கு மாறாக கொடுத்துரும். நவாம்சத்துலேயும் அவன் நீச்ச வீட்டுக்கு போயிடுறான். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். நீங்கள் உங்களுக்கு புரியாது என்ன நடக்குதுன்னு. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்ல வேலைப்பா, நம்ம இதை நினச்சிட்டு செஞ்சுருந்தோம், அதுபடி நடந்திருந்தால் கூட அந்தளவுக்கு சிறப்பாக இருந்திருக்காது, லாபம் வந்திருக்காது, அந்தளவுக்கு பெரிய வெற்றியாக இருந்திருக்காது. இப்படி நடக்கிறது தான் நல்லதுன்னு அப்படி தோன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நவாம்சத்தில் நீச்சம் அடைவதும் ப்ளஸ் தான். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஸோ அதிரடி வெற்றிக்கு கேரண்டி உண்டு. அதில் ஓடிக்கொண்டிருக்கணும். ஆனால் அந்த உங்கள் லக்னம் ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி, that is பூர்வ பாக்கியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் வரக்கூடியவன் 12ஆம் இடத்துல இருக்கிறது. அது சுமாரான அமைப்பு, விரயமாகும், தேவையில்லாத அதில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிச்சிக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு காரியம் நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மூளை வேலை பார்க்காம இஷ்டத்துக்கு ஓவராக செலவு பண்ணிங்கன்னாலும் வம்பு. அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். 2ஆம் இடத்ததிபதி 12ல் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த சுக்கிரன் 25/8/2024 அன்று சிம்மத்திலிருந்து கன்னிக்கு இடப்பெயர்ச்சியாகி நீச்சகதியில் பயணிப்பார். அப்போ காசே கையில் இல்லாமல் போயிடும், நெருக்கடிகள் வரும், பேரை கெடுத்துக்கிற மாதிரி, புகழுக்கு பங்கம் வர்ற மாதிரி இப்படிலாம் ஒரு சூழல் வரும். அந்த ஒரு பயம் ஏற்படும் உங்களுக்கு. ஏன்னா லக்னத்தில் ஆல்ரெடி கேது இருந்து ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்திகிட்டு இருக்கார். ஒரு மாதிரி குழப்பம், ஒரு பைத்தியம் முடிச்ச மாதிரி ஓடிட்டுருப்பீங்க, ஒரு அன்ஈசினஸ் இருக்கும். எதையாவது நினச்சி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இப்படி இப்படின்னு ஒவ்வொரு சிந்தனை இருக்கும். 7ல் வேற ராகு இருந்து சனி பகவான் போல் வேலை பார்க்கக்கூடியவர். மற்றவங்க சூழல், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் ஒரு சில முரண்பாடுகள், பகை, விரோதம் அது வர்ற மாதிரியும் இருக்கும். ஏன்னா இது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். லக்னத்தில் கேது, 7ல் ராகுங்கிறப்ப அப்படி ஒரு குழப்பம். நீங்களே ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க, ஏமாந்துட்டோன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இப்படிலாம் வாய்ப்புகள் இருக்கிறதால அதீத விழிப்புணர்வு தேவை. வெற்றி அது கேரண்டி. அலைச்சலுடன் வெற்றி கிடைக்கும். வெற்றிக்காக ஓட வேண்டியிருக்கும், அதிரடியாக செயல்பட வேண்டியிருக்கும், சரவடியாக வெடிப்பீங்க, அப்படி மற்றவங்களை பயமுறுத்தி வேலை வாங்குவீங்க. அதெல்லாம் நல்லது. ஆனால் அதற்கு அதிக விலை கொடுக்கும் மாதிரி பெரிய அளவுக்கு விரயமாவது, இல்லை பேரை கெடுத்துக்கிறது. என்னதான் இருந்தாலும் இப்படி பேசிட்டார், இப்படி செஞ்சிட்டாரு, அப்படி இப்படின்னு ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த புதன் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் 23/8/2024 அன்று சிம்மத்திற்கு ரெட்ரகேஷனில், that is வக்ரகதியில் பயணித்து 11ஆம் இடம் போகிறது சிறப்பு. இருந்தாலும் அவர் அஸ்தங்கதம் ஆகியிருக்கார். எது வரைக்கும் அப்படின்னாக்கா 27/8/2024 வரைக்கும் அஸ்தங்கத அந்த கதியிலேயே தான். அப்போ அஸ்தங்கதம் அடைஞ்சிருந்தாலே 12ஆம் இடத்து அதிபதிகிட்ட தன்னுடைய பொறுப்பை கொடுத்துட்றார். அதனால் விரயம், அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். இந்த 27/8க்கு அப்புறம் ஓரளவு லாபம், நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தன்னுடைய சுய பலத்தில் இருப்பார். அஸ்தங்கத நிவர்த்தி ஆயிடுது. அடுத்து கிட்டத்தட்ட 4/9/24 வரைக்கும் கடகத்திலேயே இருந்து 11ஆம் இடத்துல அபரிமிதமான லாபத்தை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். 4/9க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 20/9 வரைக்கும் பலன் சொல்வதால் 4/9க்கு அப்புறம் அவர் மீண்டும் அந்த சிம்மத்திற்கு வருவது. காசு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அலைச்சல் பரவாயில்ல, ஓவராக அதோட விலை தெரியாமல் மதிப்பு தெரியாமல் அதீத செலவு பண்ணுறது, வெட்டி விரயம் பண்ணுறத தவிர்த்துக்கணும். அதில் அதீத விழிப்புணர்ச்சி தேவை. ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி நீச்சமாகிறது, லக்னாதிபதி ராசி அதிபதியும் டெம்பரரியாக 11ஆம் இடம் போயிட்டு திரும்ப 12ஆம் இடத்துலையே. அதாக 12ஆம் இடம் வலுப்பது தான் உங்களுக்கு அப்படி ஒரு விரயத்தை ஏற்படுத்துறது, பேரை கெடுத்துக்கிறது, புகழுக்கு பங்கம் வர வைக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 12ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் இருக்கும். போயிட்டு போகுது காசு, முடித்தோம்ல, அப்புறம் காரியத்தை முடித்தோம்ல, சக்ஸஸ் பண்ணோம்ல அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும் உங்களுக்கு. உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் ஆகாதவனான செவ்வாய் 3, 8 குடையும 9ல் உட்காந்துருக்கார். அது மற்றவங்களை நினச்சி பயம், குழப்பம், பார்ட்னரை நினச்சி சில சிக்கல்கள் இதெல்லாம் வரும். அந்த ஒரு தயக்கம், ஒரு குழப்பம் இருக்கும். எது வரைக்கும்னா 27/8/2024 வரைக்கும். அதற்கு அடுத்தது 10ஆம் இடம், that is 9இலிருந்து ரிஷப செவ்வாயாக இருந்தவர் மிதுன செவ்வாயாக மாறுவார். அப்போ வந்து 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம் போகிறப்ப ஒரு சேஞ்சஸ் வரும், மாற்றங்கள் வரும். வேலை தொழில் ரீதியாக அப்பட அந்த வேலையை முடித்தோம், ஒரு புதிய பாதை, புதிய தொடக்கம், புதிய வேலை, வேலை மாற்றம், பங்குதாரர்கள் மாற்றம், இப்படிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் வெளியில் போய் சக்ஸஸ் பண்ணுறது வேறு ஒரு இடத்துல, அப்படிலாம் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு 4, 7 குடைய அந்த உங்களுக்கு லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கக்கூடிய அந்த குருவும் 9ஆம் இடத்துல தான் இருக்கார். 9ஆம் இடத்துல இருந்துட்டு உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் புதிய முயற்சிகள், அது என்னதான் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் குரு பார்வைங்கிறது கோடி பெறும். அதனால் உங்களுக்கு இனம் புரியாத ஒரு தைரியம் வரும். போடா வேலை போனால் என்ன, நம்ம வேறு வேலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்ணி அதிரடியாக புதிய வேலை, புதிய முயற்சியில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு 5, 6 குடைவ நல்ல ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். இந்த பூர்வ பாக்கியம் ஒண்டி கெடுது. சுக்கிரன் வண்டி 12ஆம் இடத்துல இருக்கிறது, நீச்ச கதியில் கிட்டத்தட்ட அந்த எண்டு வரைக்குமே இருப்பார். 18/9/2024 வரைக்குமே நீச்சகதியில் தான் இருக்கார். கடைசி 2 நாள் தான், ஏன்னா 20/9 வரைக்கும் பலன் சொல்கிறதால கடைசி 2 நாள் தான் ஆட்சி வீடு வருவார். அது வரைக்கும் பேரை கெடுத்துக்க கூடாது. தன விஷயத்துலேயும் குடும்ப விஷயத்துலேயும் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். தேவையில்லாத முரண்பாடுகள் வராதபடியும் இழப்புக்கள் வந்து நிம்மதி சந்தோஷம் போகாதபடி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த சூரியன் கிட்டத்தட்ட 17/9/2024 வரைக்குமே 12ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். அது விரயங்களை கொடுத்து தான் செய்யும், கொடுக்க தான் செய்யும். ஆட்சிங்கிறப்ப ஒரு கோள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் பெருசாக கெடுக்க மாட்டேன். என்ன தான் விரையானாலும் திருப்திப்பா, ஏதோ வேலை முடிஞ்சிச்சு போனால் போகுது, பணம் போனால் போயிட்டு போகுது, எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம் ஏமாந்துட்டோம்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு காரியம் முடிஞ்சிச்சுல சம்பாரிச்சுக்குவோம். இல்லாட்டி அது தேவையில்லாத இடர்பாடுகள் பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கோம். காரியத்தை முடிச்சிட்டோம்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். என்ன இந்த பூர்வ பாக்கியம் கெடுறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸி. Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக, அதுலேயும் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் ஜப தியானம் சின்சியராக பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாக்கா அதை செஞ்சிடணும், அதை விடக்கூடாது. தொடர்ச்சியாக என்ன கடைபிடிக்கிறீங்களோ அந்த ஆன்ம சாதனையை ஒண்டி மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரே இதை கடைபிடிக்கணும், ஸ்ட்ராங்காக பண்ணணும் தொடர்ச்சியாக. இன் அடிஷன் டு that ஒரு 10 minutes எதுவும் செய்யாமல் அமைதியாக உட்கார்றது, மூச்சை கவனிக்கிறது, நீங்கள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டேட்டில் இருக்கிறப்ப தான் அந்த பூர்வ பாக்கியம் நல்லபடியாக வேலை பார்க்கும். பெரிய அளவுக்கு பேரை கெடுத்துக்காமல், புகழை கெடுத்துக்காமல், தனத்தையும் விரயம் பண்ணாமல் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்க முடியும். இல்லாட்டி இந்த புதன் வந்து ரொம்ப ஃபீபிளான கோள், நல்ல புத்திசாலி தான், ஆனால் இப்படி அப்படியும் உள்ள கோள். அதுவும் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கதமாகுது, அப்படியே 12ஆம் இடத்துலேருந்து 11 போகுது, அதுலேயும் அஸ்தங்கத்துலேயே இருக்குது ஒரு ஃபியூ டேஸ், அப்புறம் அஸ்தங்கத நிவர்த்தி 27/8, அதனால கன்ஃபியூஷன் ஆகிட்டுருக்கும் என்ன நடக்குதோன்னு. அது நீங்கள் ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப நான் பொதுவிலேயே சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில், கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்றவேன். அது நன்மை செய்யுதோ இல்லையோ பெருசாக கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப அந்த ஒரு சமநிலையை கடைப்பிடிப்பீங்க. Before saying anything, before doing anything ஒரு சின்ன கேப் இருக்கும். அப்படி ஒரு ஐடியா பண்ணிட்டு பேசுவீங்க, அது பக்கவாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி என்புள்ளங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் வெற்றி கிடைப்பது உறுதி. அது ஓவராக செலவு, பேரை கெடுத்துக்கிறது, புகழு கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி வராமல் இருக்க கண்டிப்பாக ஆன்ம சாதனை பண்ணணும். உங்களுக்கு அப்போ தான் நல்லது. ஏன்னா கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சக்ஸஸ் பண்ணியிருப்பீங்க, அதுவே அந்த அந்த வெற்றியே உங்களுக்கு மன உளைச்சல், நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்குற மாதிரி மாறிடும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு தெளிவோடு செய்வீங்க, நிதானமாக செய்வீங்க, புதிய நபர்கள் வழியாலாம் சிக்கல் வராதபடி கவனமாக இருக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.